அந்த விரோதத்தினுடைய ஒரு உச்சமான அளவை விளங்குவதற்கு நமக்கு சொன்னார்கள், உங்களுடைய இன்ன ஷைத்தான எஜ்ரி மினிபினி ஆதம வஜரத்தம், மனிதனுடைய இரத்த நாளம் ஓடும் இடங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னாங்க. ரத்தம் எங்கெங்க இல்லாம இருக்குது? உடம்புல ரத்தம் எங்க இல்லாம இருக்குது? இரத்த நாளம் ஓடும் இடங்களிலெல்லாம் ஷைத்தான் இருக்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய விரோதம் என்பது உங்களோடு கலந்திருக்குது, கவனமா இருங்கன்னு நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எச்சரிச்சான். அதனால நாம எப்பவுமே அவனை அந்த விரோதி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குர்ஆன்ல இப்லீஸ் என்றும் ஷைத்தான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்லீஸ்ன்னு குர்ஆன் ஷரீஃபில் பதினோரு இடத்துல வருது. ஷைத்தான் சொல்லி அறுபத்தி இடத்துல அறுபத்தி எட்டு இடத்துல வருது. இப்லீஸ்னா என்ன, ஷைத்தான்னா என்ன, ரெண்டும் பாட்டிக்காரன் தான். ஆனாலும் இப்லீஸ் அப்படிங்கிறது இருக்குதே அவனுடைய பெயர், ஷைத்தானுங்கிறது அவனுடைய தன்மை, ஷைத்தான்ங்கிறது அவனுடைய தன்மை. அதனாலதான் ஷைத்தான் என்பது மனிதர்களிலும் இருக்கலாம், ஜின்களில் இருக்கலாம், உயிரினங்களிலும் இருக்கலாம். இப்லீஸ் அவன் ஒருத்தன் தான். ஆனா ஷைத்தானியத்தினுடைய அந்த தன்மை என்பது மனிதர்களிடத்துல இருக்கலாம், ஜின்கள்ல இருக்கலாம். அது மாதிரி சொல்லுங்களேங்க, கவனத்தை இங்க பாருங்களேன், உயிரினங்களிலும் இருக்கலாம். கண்ணியமானவர்களே, வான் மண்டலத்திலே செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரு காரியத்தை அவன் சுஜூத மறுத்தான். அல்லாஹ் சுஜூத் செய்ய சொன்னான், அல்லாட்ட என்ன செய்தான், அவன் மாற்று கருத்து சொன்னான். பாபாவை அல்லாஹ் கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தா சாப்பிட்டுட்டாங்க, மறந்து சாப்பிட்டாங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, பாவத்தை ஒப்புக்கொண்டார்கள். தஅருஃப், தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு ரப்பனா வலம்னான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திட்டான். இவன் தஅல்லுல் செய்தான். நான் செய்த பாவத்துக்கு காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொன்னான். அதுதான் விளங்காதுன்னு அர்த்தம். பாவத்துக்கு காரணத்தை உண்டாக்க ஆரம்பித்தால் அதற்கு அவன் காரணங்களை கற்பிக்க ஆரம்ப நேரத்தில் அல்லாஹு தஆலா வெளியே போன்னு சொல்லிட்டான். அதனால மிகப்பெரிய உலகத்திலே முதன் முதலாக முதன் முதலாக அல்லாஹ்வுக்கு மாற்றான ஒரு காரியத்தை செய்தவனாக இவன் இருக்கிறான். அதற்கு நியாயமும் பேசினான் என்ற காரணத்தினால அல்லாஹ் போக சொல்லிட்டான். அது மாதிரி இவன் மலக்கா ஜின்னா, அது ஒரு பெரிய விவாதம் கல்வியாளர்களுக்கு மத்தியில ஓடும். இவன் மலக்கா ஜின்னா அப்படின்னு சொன்னா பெரும்பாலான மிக பெரும்பாலானவர்களுடைய சொல்லின்படி இவன் மலக்கல்ல, யாருதான், ஜின்னு தான் என்றுதான் குரானிலும் அல்லாஹு தாலா கானமினல் ஜின், அவன் ஜின்னினத்தை சார்ந்தவன் என்று அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொன்னான். ஆனால் தன்னுடைய இபாதத்தின் காரணத்தினால், தன்னுடைய பேணு பேணுதலாக இருந்த முதலில் ஒரு வாழ்க்கையின் காரணத்தினால் மலவுல் அலா என்னும் மலக்குமார்களிடத்திலே உயர்ந்த ஸ்தானத்தை இவன் பெற்றிருந்தான். அப்படி ஒரு உயர்வான ஸ்தானத்தை பெற்றிருந்தான் என்ற ஒரு நிலையிலே முதலாவது இவனுடைய பிறப்புங்கிறது ஜின்னினுடைய இனம்தான். இவன் நெருப்பினால் படைக்கப்பட்டான், நீண்ட நாட்கள் வாடும் வரம் பெற்றான். அது மாதிரி அவனை வந்து நம்முடைய கண்களுக்கு தெரியாது. அவன் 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 எல்லாத்தையும் பார்ப்பான். இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். அவனும் அவனுடைய பட்டாளமும் எல்லோரையும் பார்ப்பார்கள், ஆனா நாம அவனை பார்க்க முடியாது. இவனை பொறுத்தவரையிலே ஒரு வார்த்தை நான் சுருக்கமாக தான் சொல்றேன், இவனை பத்தி ரொம்ப நேரம் சொல்லணும், நேரம் இல்லை. எல்லோரையும் கெடுப்பான், எல்லா நேரங்களிலும் கெடுப்பான், எல்லா இடங்களிலும் கெடுப்பான். எல்லோரையும், சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் வரை, ஆண்களிலிருந்து பெண்கள் வரை, சாதாரண ஜனங்களிலிருந்து பெரிய ஆலிம் வரை, பெரிய வலிமார்கள் வரை, எவ்வளவு பெரிய நிலையிலே உள்ளவர்களிடத்திலேயும் இவன் சேட்டை செய்வான். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும், இந்த நேரம் அந்த நேரம் கணக்கெல்லாம் கிடையாது, எல்லா நேரங்களிலும் இவனுடைய அந்த சைத்தானுடைய சேஷ்டை இருந்து கொண்டே இருக்கும், எல்லா இடங்களிலும் இருக்கும். முனையும் விரிச்சு சொல்லல, ஆனா எல்லாரிடத்திலேயும் எல்லா நேரங்களிலும் அது மாதிரி எல்லா இடங்களிலும் இவனுடைய நிலை என்பது இருக்கும். ஒரு பெரிய ஆலிமா இருந்தாலும் சரி, இவனுடைய சேட்டையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு பெரிய ஆபித் வணக்கசாலையா இருந்தாலும் சரி, தப்பிக்க முடியாது. ஆலிமாக இருந்தால் மாத்திரம் போதாது, ஆரிஃபாக இருக்க வேண்டும். ரப்பை அறிந்து கல்விலே வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தால் தப்பித்துக் கொள்வார் பெரும்பாலும். அது மாதிரி ஆபிதா இருந்தா மட்டும் பத்தாது, ஆஷிகா இருக்கணும். அந்த இபாதத்துல அப்படி ஒரு தேட்டமும் அப்படி ஒரு இன்பமும் காணுபவராக இருந்தால் கொஞ்சம் தப்பிக்கலாம். இல்லைன்னு சொன்னா ஆலிமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரி, இவனுடைய சேஷ்டை விஷயத்துல கடைசி வரை அவங்க இருந்துகிட்டே தான் இருக்கும். கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும் இவன் விஷயத்துல. நல்ல சமயத்துல இவன் என்ன செய்வான்னு சொன்னா, நல்லது சொல்ற மாதிரி சொல்லி கெடுதலும் செய்வான். ஆட்களை பொறுத்து வித்தியாசம், எல்லாரையும் ஒரே மாதிரி கெடுக்க மாட்டான். ஹதரத் பாபாட்ட கூட என்ன சொன்னா, இன்னி லக்குமா லெமினன் நாசிஹீன், உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன், இதை சாப்பிட்டுருங்க, அந்த பழத்தை சாப்பிட்டாதான் நீங்க சொர்க்கத்திலேயே இருக்க முடியும், உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன் என்று சத்தியம் பண்ணி சொன்னான். காசமகுமா குர்ஆன் சொல்கிறது, சத்தியம் பண்ணி சொன்னான். சத்தியம் பண்ணி பொய் சொல்லுவான்னு தெரியாது பாபாவுக்கு. சத்தியம் பண்ணி இப்படி பொய் சொல்லுவாங்கன்னா பாபாவுக்கு தெரியாது. அதனால சத்தியம் பண்ணி அவன் சொல்றானே, வான்மண்டலத்தோடு மலக்குமார்களோடு தொடர்புள்ளவன் அல்லவா இவன், அந்த உயர் நிலையை பெற்றவன் அல்லவா இவன் என்று பாபா அதுல கொஞ்சம் கவனம் அவங்க செதறிட்டாங்க. ஆனா மறந்ததும் சாப்பிட்டாங்கிறதான் குர்ஆனுடைய வார்த்தை. ஹைர் அருமையானவர்களே, எல்லா எல்லாரையும் ஒரே மாதிரி கெடுக்க மாட்டான். சில ஆட்களுக்கு நல்லது சொல்ற மாதிரி வெளியில தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஆபத்து.